அனைவருக்கும் வணக்கம் வலைவலி வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைய சிறப்பு விருந்தினர் நாம் எல்லாம் முனைவர் உமா என்று அழைப்பதை விட திருக்குறள் உமா என்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உமா அவர்களை சந்திக்கிறோம் வணக்கம் மேடம் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பேச துவங்கும் பொழுது தாயும் தந்தையும் பார்த்து மகிழ்வார்கள் அதுவும் குறிப்பாக மழலை மொழியை கேட்டு ரசிப்பார்கள் அவர்கள் மட்டுமல்ல சுற்றத்தாரும் குற்றத்தாரும் பிறந்த குழந்தை பேசத் துவங்கும் பார்த்து மகிழ்வது நம்முடைய வாழ்க்கையினுடைய இயல்பாகவே இருந்து வருகிறது அந்த குழந்தைக்கு கல்வி சொல்லித்தர வேண்டும் என்று விரும்பும் பொழுது பெற்றோர் எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் திருக்குறள் புத்தகம் அதில் வரக்கூடிய ஒரு குரலை அந்த குழந்தையிடம் சொல்லி அந்த குழந்தை மழலை மொழியோடு சேர்த்து பேசும்போது இருக்கிற அழகு இருக்கு அது பேரானந்தத்தை அனைத்து உள்ளங்களிலும் தருகிறது கல்விக்கான அடையாளமாக இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் திருக்குறள் குழந்தைக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய முதல் அச்சாரியாக இருப்பது திருக்குறள் தான் அந்த திருக்குறளை தினந்தோறும் அதிகாலை பொழுது நான்கு மணிக்கு அன்பு குளோபல் குடும்பத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து இல்லங்களிலும் காலை பொழுதில் நீங்கள் பேசி வருவது எங்களுக்கெல்லாம் மற்றட்ட மகிழ்ச்சி குளோபல் குடும்பத்தின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்த்துக்கள் அன்பார்ந்த வாசகர்களே அன்பார்ந்த வலையொலி நேயர்களே இன்று ஒரு புதுவிதமான நிகழ்ச்சியை நாம் அரங்கேற்ற இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சி உள்ளபடியே ஒரு தேர்வு எழுதக்கூடிய ஒரு மாணவன் இருக்கிற மனநிலையில் தான் இன்றைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்ன நிகழ்ச்சி என்று சொன்னால் திருக்குறளை கிட்டத்தட்ட அறுநூத்தி பன்னிரெண்டு திருக்குறள் இன்ற வரைக்கும் தினம்தோறும் இல்லங்களில் தூவிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் அந்த திருக்குறளில் எண்கள் சொன்னால் குரல் சொல்வதும் குரல் சொன்னால் எண்கள் சொல்வதும் அவர்களுடைய தனித்திறமையை சோதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இது இருப்பதாக நான் உணர்கிறேன் முத திருக்குறள் அன்பு குளோபல் குடும்பத்தின் வழியாக சொன்னது எந்த தேதி நினைவு இருக்குங்களா பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இன்னைக்கு நீங்க திருக்குறள் பதிவு இன்னைக்கு பண்ணனுடைய திருக்குறளுடைய எண் என்ன மேடம் ஆறுநூத்தி இது வரைக்கும் அப்ப ஆளுநத்தி திருக்குறள் பதிவு பண்ணுறீங்க தினமும் இப்படி சலிக்காம ஓயாம எப்படி மேடம் தினம் தினம் எப்படி உங்களால சார் இது ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் போக போக அதுவே வந்து ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடிய விதமாக அது மாறிடுச்சு ஒரு நாள் அது போடலைன்னா கூட ஒரு நாள் கூட தவறுனது கிடையாது இன்கேஸ் லேட் ஆயிடுச்சுன்னா அதுவே எனக்கு ஒரு மாதிரி ஊண்டிங்கா இருக்கும் எப்படா அது செய்வோம் இங்க வெளியூர் போயிட்டு வந்து ரிட்டர்ன் பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூட நான் பண்ணிருக்கிற சூழ்நிலை இருந்திருக்கு நேர்களே இவர்கள் படித்தது முதுகலை ஆங்கிலம் முதுகலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார் ஆனால் இன்று தமிழை தன் கையில் உயர்த்தி பிடித்திருக்கிறார் குறிப்பாக திருக்குறளை மனதில் தாங்கி இருக்கிறார் அந்த வகையில் நம் நேர்களுக்கு உள்ளே செல்வோம் கைபேசியில் ஒரு செயலி இருக்கும் மேடம் அந்த செயலியில அதுவே தானாகவே வந்து எண்களை வந்து தேர்ந்தெடுக்கும் திரையில் காட்டக்கூடிய அந்த எண்களை உடைய திருக்குறளை நீங்க சொன்னா நல்லா இருக்கும் நான் சரிங்களா வாசகர்களே பாருங்க இன்றைய கைபேசியில் இருக்கக்கூடிய ஒரு செயலியை வந்து துவங்கி இருக்கிறேன் அதுல ஒன்னு முதல் ஆறுநூத்தி பன்னிரெண்டு எண்களுடைய எண்களை பதிவிட்டுட்டேன் தோராயமாக திறந்திருக்கக்கூடிய எண்ணிற்கு ஆனா குரலை நம்முடைய திருக்குறள் உமா அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார் தற்பொழுது கைபேசியில் தோன்றக்கூடிய எண்களை அவரிடம் கேட்போம் தோராயமாக தோன்றிய எண் நூற்றி பதினொன்று மேடம் நூற்றி பதினொன்று நூற்றி பதினோராவது திருக்குறள் உங்களுக்கு நினைவுபடுத்த முடியுதுங்களா தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் விடையை திரையில் பார்க்கலாம் மிக சரியான பகுதிகளில் என்னுடைய அந்த மனநக்திக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேடம் வாழ்த்துக்கள் அடுத்த திருக்குறளுக்கு செல்லலாங்களா அடுத்த குறளை எண்ணை தேர்வு செய்யலாம் நம்முடைய கைபேசியில பாருங்க காட்டக்கூடிய எண் நூற்றி எண்பத்தி ஐந்து நூற்றி எண்பத்தி ஐந்து உங்களுக்கு நினைவு மேடம் சொல்லுங்க பார்க்கலாம் அரஞ்சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறஞ்சொல்லும் புண்மையா காணப்படும் நூற்றி எண்பத்தி ஐந்துக்கான திருக்குறளை இப்பொழுது திரையில் பார்க்கலாம் மேடம் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறீங்க திரையில் வரக்கூடிய நம்பர் உங்கள் முன்னாடியதாக செய்கிறேன் பாருங்கள் என்ன எண் வந்திருக்கிறது என்று பார்ப்போம் இருநூற்று எழுபத்தி நான்கு குரல் எண் இருநூற்று எழுபத்தி நான்கு மேடம் உங்களுக்கு நினைவு வருகிறது மேடம் சொல்லுங்க பார்க்கலாம் தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புன்சிமிழ்ந்தற்று தற்பொழுது திரையில் அந்த குரலை பார்க்கலாம்

சரியாக சொன்னீங்க மனமாறு முதல் சுற்றுல நீங்க எண்கள் சொன்னேன் திருக்குறள் சொன்னீங்களா மேடம் இப்போ ரெண்டாவது சுற்றுலா நான் குறள் சொல்றேன் மேடம் அதற்கான எண்கள் நீங்க நினைவுபடுத்தி சொல்ல முடியுங்களா இரண்டாவது சுற்றுக்கு செல்வம் ஆறுநூற்றி பன்னிரெண்டு திருக்குறள் படித்திருக்கிறாங்க நான் தோராயமாக பக்கத்தில் விரிக்கிறேன் விரித்த பிறகு அதில் வரக்கூடிய குறளை படிக்கிறேன் அந்த குறளுக்கான எண்ணை அவர்கள் சரியாக சொல்கிறார்களா என்று பார்ப்போம் முதலில் வரக்கூடிய குரல் மடியை மடியா உழுதல் குடியை குடியாக வேண்டுபவர் குரல் நினைவுக்கு வருகிறதா மேடம் வாழ்த்துக்கள் அடுத்த குரலை நான் படிக்கிறேன் கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் ஐநூற்றி எழுபத்தி ஏழு மிக சரியாக செலுத்தி வரும் வாழ்த்துக்கள் மிக சரியாக சொல்லியிருக்கீங்க உண்மையாக உங்களுடைய நினைவு சக்தியை எண்ணி நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் அதே சமயத்தில் உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்த குரலை நான் படிக்கிறேன் எண்ணி துணிக கருமம் துணிந்தவின் எண்ணுவது என்பது இழுக்கு அறுபத்தி ஏழு சுற்றில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அடுத்த குரலை நான் தற்பொழுது வாசிக்கிறேன் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பது சரியாக அடுத்த குரலை தற்பொழுது வாசிக்கிறேன் உள்ளத்தால் உள்ளலும் தீயே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேன் எனல் முன்னூற்றி எண்பத்தி இரண்டு மிக சரியாக சொல்லுகிறோம் அடுத்தது நாம் நூலுக்குள்ளதாக ஒரு குரலை நாம் இவர்களை கேட்போம் கேட்டு இரண்டாவது சுற்றை நாம் நிறைவு செய்வோம் நிலையில் அடங்கியம் மழையினும் இரண்டாவது சுற்றி மிக சிறப்பாக சொல்லியிருக்கீங்க மனமார்ந்த வார்த்தைகள் மேடம் இரண்டு சுற்றுகள் நாம் மிக சிறப்பாக பண்ணிருக்கீங்க வாசகர்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இவ்வளவு திருக்குறள் படிச்சிருக்கீங்களா படிச்ச குரல் உங்களுக்கு பிடிச்ச குரல் எது அப்படின்னு சொல்ல முடியுங்களா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம்ல கொச்சாவாமை அப்படிங்கிற அதிகாரம் ஐநூற்றி நாற்பதாவது குரல் அது உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெருங்கும் இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா நாம் அடைய வேண்டியவற்றை தொடர்ந்து எண்ணியபடி விடாது முயற்சி செய்தால் நம் எண்ணம் கைகூடுவது உறுதி மிக சிறப்பான குரல் மேடம் எல்லாருக்கும் தேவையான ஒரு குரல் நீங்க சொல்லி இருக்கீங்க விடாமுயற்சி பத்தி தொடக்கத்துல எனக்கு நினைவுக்கு பொழுது வருகிறது அன்பு குளோபல் குடும்பத்தில் மாடியில நம்ம ஒரு முறை பேசும் பொழுது கூட உங்களோட நேர்காணல் நடத்தியிருக்கிறேன் அதை நம்ம வீடியோ பதிவுல நம்ம எதுவும் செய்யல அதில் பார்க்கும் பொழுது உங்களுடைய திறமை எல்லோருமே பாராட்டினாங்க அதை தொடர்ந்து இன்றைக்கு அறுநூத்தி பன்னிரெண்டாவது திருக்குறள் சொல்லியிருக்கீங்க கிட்டத்தட்ட பாதி நீங்க வளரம் செஞ்சிருக்கீங்க விளக்கத்தையும் படிச்சிருக்கீங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு வரீங்க இப்ப இந்த இடத்துல ஒரு ரெண்டு சுற்று நடத்தி உங்களை திருக்குறள் உங்களுடைய திருக்குறளுடைய தன்மையை நாங்கள் முப்பது குரலும் உமா சொல்லிய பிறகு இதே போல இதே இடத்தில் உங்களை நேர்காணல் நடத்த நான் அவரோடு கொண்டிருக்கிறேன் மேடம் அதற்கு நீங்கள் சொன்ன உங்களுக்கு பிடித்த திருக்குறளையே உங்க கையில் ஒப்படைக்கிறேன் விடாமுயற்சியோடு தொடர்ந்து நீங்க முயற்சி செய்யுங்க அன்பு குளோபல் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மேடம் வாழ்த்துக்கள்